தரிசனம் நேயர்கள் அனைவருக்கும் சுமதி ஸ்ரீயின் அன்பு வணக்கம். ஆன்மீக தகவல்கள், ஆன்மீக கதைகள் பகுதியில இன்னைக்கு கணநாதன் நாயனார் பத்தி நம்ம பார்க்க போறோம். ஏன் அப்படின்னா, வருகிற ஏப்ரல் 5ஆம் தேதி பங்குனி மாதம் திருவாதிரை அன்றைக்கு அவருடைய குரு பூஜை வருகிறது. திருவாதிரை முதல் நாளும் இருக்கு. உங்க ஊர்ல இருக்கக்கூடிய கோவில்கள்ல முதல் நாள் குரு பூஜையா அடுத்த நாள் குரு பூஜையா அப்படின்றத நீங்க பாத்துக்கோங்க. பெரும்பாலான கோவில்களை ஏப்ரல் 5ஆம் தேதி, ஏன்னா அன்னைக்கு நாள் தொடங்கும் போது திருவாதிரை நட்சத்திரம் இருக்கிறதுனால அன்றைய தினம் தான் குரு பூஜை கொண்டாடுவாங்க. அவருடைய வரலாறு, அவரை பற்றிய செய்திகளை தான் நாம பார்க்க போறோம். 63 நாயன்மார்களில் ஒருவர் கணநாத நாயனார். நாயன்மார்களுடைய வரலாறுலாம் நம்ம தெரிஞ்சுக்கணும். கோவிலுக்கு போகும்போது நிறைய பழமையான பாடல் பெற்ற ஸ்தலங்கள்ல நீங்க 63 நாயன்மார்களையும் பார்க்கலாம். ஒவ்வொரு நாயன்மார்களினுடைய குரு பூஜை வருகிற போதும் நம்முடைய தரிசனம் சேனல்ல நான் உங்களை பத்தி சொல்றேன். இந்த கணநாத நாயனாருக்கு என்ன சிறப்பு? அவர் சிவ தொண்டு செய்வதே தன்னுடைய வாழ்க்கையின் குறிக்கோளாக வாழ்ந்தவர். ஞானசம்பந்த பெருமான் அவதாரம் செய்த சீர்காழியிலே அவதாரம் செய்தவர் கணநாதன் நாயனார். ஆழி மாநிலத்து அகிலம் ஈன்று அளித்தவள் திருமுலை அமுதுண்ட வாழி ஞான சம்பந்தர் வந்து அருளிய வனப்பினது அளப்பு இல்லா ஊழிமா கடல் வெள்ளத்து மிதந்து உலகினுக்கு ஒரு முதலாய காழி மாநகர் திருமறையவர் குலக்காவடர் கணநாதர் என்று அவரை பற்றி சேக்கிழார் எழுதுகிறார். ஞானசம்பந்த பெருமான் அவதாரம் செய்த சீர்காழியில் பிறந்த கணநாதர், கணநாதன் நாயனார் கோவில்களுக்கு நிறைய திருப்பணிகளை செய்கிறார். கோவிலை சுத்தப்படுத்துறார், நந்தவனங்கள் அமைக்கிறார், மலர்களை பறித்து சிவபெருமானுக்கு மாலையாக தொடுத்து கொடுக்கிறார், சிவன் அடியவர்களுக்கு தொண்டு செய்கிறார். முதல்ல கோவிலுக்கு போற எல்லாரும் கடைபிடிக்க வேண்டிய முதல் விஷயம், கோவிலை அசுத்தப்படுத்த கூடாது. என்னுடைய சொற்பொழிவுகள்லையும் என்னுடைய பதிவுகள்லையும் நான் திரும்ப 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 வலியுறுத்தி சொல்றது அதுதான். ஒவ்வொரு கோவிலுக்கும் தீர்த்தம் உண்டு. அங்க போய் துணியை கழட்டி போடுறது, அங்க போய் அசுத்தம் பண்றது, கோவில்ல பிரசாதம் சாப்பிட்டுட்டு காகிதத்தை அங்கேயே போடுறது, இதெல்லாம் நம்ம செய்யவே கூடாது. நம்முடைய அருளாளர்கள் நமக்கு சொன்ன மிக முக்கியமான விஷயம், கோவிலை சுத்தமா வச்சுக்கணும். அப்படி கோவிலை சுத்தப்படுத்துகிற திருப்பணியை செய்து சிவபெருமானுடைய அருளை பெற்று 63 நாயன்மார்களுள் ஒருவராக உயர்ந்தவர் தான் கணநாத நாயனார். நாயன்மார்களுடைய குரு பூஜை வருகிற அன்றைக்கு அவர்களை நாம் கண்டிப்பாக நினைக்க வேண்டும். யாரெல்லாம் தரிசனம் சேனல்ல இந்த பதிவு பார்த்தீங்களோ, சிவபெருமானுக்கு தொண்டு செய்வதையே, சிவன் அடியவர்களுக்கு தொண்டு செய்வதையே தன்னுடைய வாழ்க்கையின் குறிக்கோளாக கொண்டு வாழ்ந்து 63 நாயன்மார்களுள் ஒருவராக உயர்ந்த கணநாத நாயனாரை ஏப்ரல் 5ஆம் தேதி அவருடைய குரு பூஜை நாளில் நிச்சயமாக நாம் நினைக்க வேண்டும். ஏன்? குருவருள் மூலமாகத்தான் நாம் திருவருளை பெற முடியும். நம்முடைய சைவ சமயமா இருக்கட்டும், வைணவமா இருக்கட்டும், நமக்கு திரும்ப திரும்ப சொல்ற ஒரு விஷயம் என்னன்னா, திருவருள் வேண்டும் என்றால் குருவருளும் வேண்டும். அதனால் கணநாத நாயனாரை அவருடைய குரு பூஜை நாளில் பங்குனி மாதம் திருவாதிரை நட்சத்திரம் அன்றைக்கு ஓரிரு நொடிகளாவது நாம் நினைத்து அவர் வழியாக சிவன் அருளை பெறுவோம். மீண்டும் சந்திக்கலாம். அனைவருக்கும் அன்புடன் சுமதி ஸ்ரீ.